அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, நாடு செல்லும் நிலையில சனி பெயர்ச்சி என்ன விதமான தாக்கங்களை உலக அளவில், அதே மாதிரி தமிழ்நாடு அளவில், இந்திய அளவில் கொடுக்கும் அப்படிங்கிறத நான் பாகம் 1ல் வீடியோ போட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த இரண்டாம் பாகத்தை நீங்கள் கேட்டுங்க. இதை கேட்டுட்டு அதையும் கேட்கலாம், இல்லை அதை கேட்டுட்டு வந்தவங்க இதையும் கேளுங்க. இது போக ஜாதக பலன்களையும் கொடுத்துருக்கிறேன். நாடு செல்லும் நிலையில சனி பெயர்ச்சி பலன்கள் அந்த முதல் பாகத்தினுடைய வீடியோ வந்து என் ஸ்க்ரீன்லையும் கொடுத்துக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துக்கிறேன், பார்த்துக்குங்க. சரி, இந்த வீடியோவில் சனி பெயர்ச்சி தாக்கத்தை நம்ம பார்க்கலாம். பிரபலமான அரசியல் சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, அரசியல்வாதிகளை தண்டனை வாங்கி தர்றது அப்படிங்கிறது அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். அரசியல் அப்படிங்கிறது எடுக்கும்போது இங்க வந்து அதை உலகத்தில் வாழக்கூடிய அரசர்கள் எடுக்கும்போது யாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் அரசர்கள். அப்புறம் அவர்களுக்கு சுத்தமாகவே இந்த காலகட்டம் டைம் சரியில்லை. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியான பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை சொத்தா இருக்கட்டும், நீதிமன்றத்துக்கு போய் நிற்பாங்க. அதுல குறிப்பாக வந்து இப்போ ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு அளவிலும் சரி இந்திய அளவிலும் சரி, பாலியல் புகார்ல ஒரு அரசியல்வாதி மிகப்பெரிய அளவில் சிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். தீர்ப்புகள் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், தண்டனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்திய அளவிலும் இருக்குது, நம்ம அளவிலும் இருக்குது. கோவில் நிலத்தை எடுத்ததுக்காக, கோவில் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் ஏதாவது ஒரு அரசியல்வாதியோ இல்லை யாராவது மிக முக்கியமான ஒருத்தருக்கு தீர்ப்புகள் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், தண்டனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்திய அளவிலும் இருக்குது, நம்ம அளவிலும் இருக்குது. கல்வி நிறுவனத்தை நடத்துறாங்க பார்த்தீங்களா, ஒரு பிரபலமான கல்வி நிறுவனமாக இருக்கலாம். அதே மாதிரி கோவிலில் வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, அதான் வந்து மடாதிபதியாக இல்லை மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதிரி பொறுப்புகள் இருக்கிறவங்களுக்கு மிக மிக கவனமாக இருக்கணும். இவர்களுக்கு அதிகமான ஆபத்து அப்படிங்கிறது உருவாகும். அது பகையால் உருவாகும், பாலியல் ரீதியான பிரச்சனைகளால் தலை உருண்டு போயிடும். அதனால இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க, அதாவது கல்வி நிறுவனம் நடத்துகிறவங்க, அதே மாதிரி கோவிலை வந்து ஒரு அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுத்து ஒரு தலைமையை வச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு பேரையும் நீதிமன்ற வாசப்படிக்கு இழுத்துட்டு போகிறதுக்கான எல்லா வேலையும் பார்க்கும். இது தமிழ்நாடு அளவிலும் முழுமையாக எடுத்துக்கங்க, அதே மாதிரி இங்கே இந்திய அளவில் எடுத்துக்கங்க. இதெல்லாம் அந்த நியூஸஸ் அதிகமாக கேட்கலாம், சரிங்களா? அதே மாதிரி ஜோடர்களுக்கும் இது சரியில்லாத காலகட்டம் தான். இப்போ யாராவது ஒரு ஜோடர், கொஞ்சம் புகழ் பெற்ற ஒரு ஜோடர் கூட திரும்ப வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாமல் மரணிக்கக்கூடிய வாய்ப்புகள் அது இந்திய அளவிலும் நடக்கும். ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ணி பெருசாக சொல்லியிருக்கலாம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆகா ஒரு மரணத்தை வந்து அது வாங்குற மாதிரி போகும். இதுவும் ஒர்க் அவுட் பண்ணும்.
அப்போ அதே மாதிரி பிரபலமான மடாதிபதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இறந்து போகிறது ஒரு ஏஜ் அப்படின்னு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாரடைப்பால் இறக்குற மாதிரி, இவரா இப்போ இறந்துட்டார் இவரா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம அடுத்த 2.5 ஆண்டுகளுக்குள்ள வரும். அப்போ நான் திரும்பவும் சொல்றேன், இந்த குரு வீட்டில் சனி இருக்கும்போது கல்வி, கல்விக்கூடங்கள், கல்லூரி கூடங்கள், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக இந்த கோவில், இந்த இடங்களையே தான் டார்கெட் பண்ணிகிட்டே இருக்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது சம்மந்தப்பட்ட மனிதர்கள், இந்த சம்மந்தப்பட்ட நிர்வகிக்கிறவங்க, இவங்க தலை உருள்றதுக்கு தான் இருக்குது. அப்போது இவர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். ஆசிரியர் பணிக்கு போகிறவங்களும் கவனமாக தான் இருக்கணும். தேவையில்லாமல் அதாவது வந்து மோசடிகளாக வந்து சொல்றதுக்கும், அதாவது வந்து மாணவர்கள் பாதிக்கப்படுறது அப்படிங்கிறத தாண்டி இதையே என்ன பண்ணுவாங்க, ஆசிரியர்கள் மேலே திருப்பி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ வந்து கொஞ்சம் பார்த்து இருக்கணும். இந்த இடத்துல இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீர்க்கரையோரமாக இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்குது பார்த்தீங்களா. அதாவது வந்து அது திருச்செந்தூராக இருக்கட்டும், இந்திய அளவிலும் சரி, நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் சரி, சரிங்களா, எல்லா மாநிலங்கள்லையும் பொதுவாக நீர்க்கரையோரம், ஏன்னா கேரளாவிலையும் நிறையா இருக்குது. இந்த நீர்க்கரை உள்ள பகுதிகளில் பலிகள் உருவாகும். அதாவது குறிப்பாக இந்த கோவில், ஏன்னா அந்த கோவில் நெரிசலால் ஏற்படக்கூடிய பலிகள்னு எடுத்துக்கணும். பகவதியம்மன் கோயிலுக்கு போகிறாங்க, ஒரு பிரபலமான தேவி கோயிலுக்கு போகிறாங்க நார்த் இந்தியாவில், கப்பல் கவிழ்ந்து விபத்து, பார்த்தீங்கன்னா படகு கவிழ்ந்து விபத்து, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது. அதே மாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆலையில் வந்து நிறைய பேர் இழுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னு வர்றது. தமிழ்நாட்டிலையும் இந்த அழிவுகள் ஆபத்துகள் மிக அதிகமே. அப்போது கடல் நீரால், அதே மாதிரி இந்த மூழ்கி இறக்கிறது, கடல் நீராலும் சரி ஏரியாலும் சரி மூழ்கி இறப்பது அதிகமாக இருக்கும். இது மிக கவனமாகவே நாம இருக்கணும். அப்ப நீர்க்கரையோரமா இருக்கக்கூடிய கோயில்களுக்கு செல்லும் போது இந்த காலகட்டம் மிக மிக கவனமாகவே நாம இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்குங்க. வங்கித்துறை அப்படிங்கிறது இதுல என்ன கணக்கு வேலை செய்யும்னா, அதிகப்படியான கடனை அவங்க கொடுத்து திவாலாகிற கணக்கு. அப்போ ஒரு பேங்க் ரொம்ப லாசஸ் அதிகமாகிறது, நம்பிக்கை இழக்கக்கூடிய வகையில் திடீர்னு ஒரு பிரச்சனைகளாகிறது, இந்த மாதிரி விஷயங்க அடுத்த 2.5 ஆண்டுகளுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா வங்கி அல்லது ஒரு பிரபலமான ஃபினான்ஸ் நிறுவனம் திவாலாகிறது. அப்போ என்ன பெயர் கொண்டதாக வரலாம், வைஷ்ணவ பெயர்கள் கொண்டதாக வரலாம், அல்லது பச்சை பெயர் கொண்டதாக வரலாம். இந்த நிறுவனங்கள் திவாலாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கவனிச்சு பார்க்கணும். இது குறியீடுகளாக தான் சொல்லி வச்சுக்கிறாங்க, நானும் குறியீடுகளாக தான் சொல்றேன். நடக்கும்போது தான் அதை வந்து நாம் என்ன பண்ணணும், அதை பொருத்தி நாம பார்க்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இந்த சனி அப்படிங்கிறது இரும்பு வியாபாரத்துக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி எண்ணெய் விலைகள் அதிகமாக, விலை உயர்வை அதிகமாக கொடுக்கும். சமையல் இல்லத்தரசிகளுக்கு பெரும் சுமையாகவே இந்த எண்ணெய் விலை மாறும். சரிங்களா? கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். இந்த தோல் பதனிடும் தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களும் சரி, அதே மாதிரி அந்த குப்பைகள் திடீர்னு குப்பை தீப்பிடிச்சு எரிஞ்சு அந்த ஏரியா ஃபுல்லாகவே பிரச்சனையாகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கோவை பக்கத்துலையும் சரி, சென்னை பக்கத்துலேயும் சரி, மதுரை, நான் சொன்ன இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி தான் மதுரை, திருப்பரங்குன்றம், இந்த இடங்கள், கரூர், இந்த 5 இடங்களுக்குமே அதாவது கழிவுகளால் ஆபத்து அப்படின்னு எடுத்துக்கணும். அது மருத்துவ கழிவுகளால் ஏதாவது பெரிய பிரச்சனைகள் ஆகிறது, அதனால் இப்போ அது வந்து அந்த ஏரியா அஃபெக்ட் ஆகிறது, இல்லை அந்த மறியல் மாதிரி பண்ணுறது, இல்லை அதே மாதிரி கழிவு திடீர்னு பார்த்தீங்கன்னா குப்பை மூலியமாக அதிகமாக அதில் ஒரு தீ விபத்து ஏற்பட்டு அந்த ஊருக்கு அஃபெக்ட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்க இருக்குது. இது கோவை, திருச்சி, கரூர், சென்னை இந்த இடங்களுக்கு அதிகமான பாதிப்புகள் இருக்குது. அப்போ குப்பை, மருத்துவ கழிவுகள், ஏன்னா சனினா குப்பை, கழிவுகள், மருத்துவ கழிவுகள், இதெல்லாம் சனியோட கேட்டகரி. அப்போ குருவோட வீட்டில் இந்த சனி கழிவுகளை தள்ளும், ஆனால் அது ஏற்றுக்காது, அதனால அது பிரச்சனையை தரும். எல்லாமே ஜோடம் நீங்க வந்து ஓரளவுக்கு இந்த சனியினுடைய காரகத்துவத்தை தெரிஞ்சுக்குவங்க, அதே மாதிரி மீன ராசியினுடைய காரகத்துவத்தை தெரிஞ்சுக்கிறவங்க, குருவினுடைய காரகத்தை தெரிஞ்சுக்கிறவங்க, உலகியல் ஜோதிடத்தை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறவங்க, இதை கண்டக்ட் பண்றவங்க ரொம்ப ஈஸியா இருக்கும் நான் பேசுறது. ஏன்னா இப்ப நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே சனி குருவினுடைய காரகத்துவம், மீன ராசியினுடைய காரகத்துவம். ஏன் நீரை பத்தி பேசுறோம்? மீன ராசி நீர் ராசி. ஏன் சனிங்கிறது அந்த குப்பை மருத்துவக்களை பேசுறோம்? சனிங்கிற ஆதிக்கமே அதுதான். குருனா யாரு? அவரு தான் கல்வி, அவரு தான் மாணவர்கள், அவங்க தான் ஆசிரியர்கள், அவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் மடாதிபதிகள், கோவில், இதெல்லாமே குரு. அப்போ இந்த சனியும் குருவும் சேர்றப்போ இங்க என்ன ஆகுது? அந்த சனி சேர்றதுன்னு என்ன அர்த்தம்? குரு வீட்டுக்குள்ள அந்த சனி போகும் பொழுது அந்த சுபத்துவத்தை கெடுக்க பார்க்கும். அதனால் நிறைய ஆதாயங்கள் நடக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு விலை, இப்போ எண்ணெய் விலை ஜாஸ்தி ஆகுதுன்னு சொன்னா அவங்களுக்கு நல்லது, நமக்கு தீமை. சரிங்களா இல்லையா? இப்போ ஒரு மடாதிபதி வந்து அப்போ இன்னொருத்தர் வந்து உட்கார போறோம், அவருக்கு லாபம். இந்த மாதிரி தான் இங்க வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ அவர் வெளியேற்றிட்டு அப்போ அதுக்கப்புறமா சரியா இருக்கிற ஆளை ஒருத்தர் போடுற மாதிரி தான். அது வரைக்கும் ஏன் தெரிஞ்சுது அப்படின்னு கேட்கறத காட்டிலும் இனிமேல் சரியான ஆளை ஒருத்தர் போட்டிருக்கிறாங்கன்னு எடுத்துக்கணும். மீண்டும் வந்து அந்த கோவில் விஷயங்களுக்கு பேசும் பொழுது இந்த பாத யாத்திரை இனிமேல் அடுத்தது இந்த 2 வருஷத்துக்குள்ள மேற்கொள்றவங்க அதிகமான சிக்கல்கள், பலிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். திடீர்னு பார்த்தீங்கன்னா பழனி பாத யாத்திரையாக இருக்கலாம், இல்லை திருச்செந்தூர் யாத்திரையாக இருக்கலாம், இல்லை வந்து இப்போ தைப்பூச யாத்திரையாக இருக்கலாம், இல்லை திருவண்ணாமலை போகிறவங்க நடந்து போகிற யாத்திரையாக இருக்கலாம். இந்த யாத்திரைகள் மேற்கொள்றவங்க அவங்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அடுத்த 2.5 ஆண்டுகள். இங்கே திடீர்னு அதிகமான பிரச்சனைகள் இந்த இடத்துல நெரிசல் காரணமாக இறப்புகள் வர்றதோ, அல்லது அசௌகரியங்கள் அந்த இடத்துல வந்து கட்டிடம் இடிந்து விழுந்தோ, அல்லது அந்த மதில் சுவர் இடிந்து விழுந்து வந்து ஆகிறதோ, இந்த மாதிரி வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இது குறிப்பாக எந்த இடங்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்பவும் நான் சொல்கிறது முக்கியமான சேத்திரங்கள் திருவண்ணாமலை அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திருச்சி இதுவும் வாய்ப்பு இருக்குது. மாவட்டங்களில் அதையும் எடுத்துக்கங்க, திருச்சி மாவட்டமாக இருக்கட்டும், அதே மாதிரி கரூர் மாவட்டமாக இருக்கட்டும், இந்த மாவட்டங்களையும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டங்கள்லையும் இருக்குது. அப்போ இந்த கோயில்களில் வந்து ஏதாவது கூட்டமாக போய் அது வந்து அதனால் வந்து இறப்புகள், அதனால் கட்டிடங்கள் வந்து விழுகிறதோ இந்த மாதிரி விழு. ரெண்டாவது அதை முக்கியம், இந்த கோவில் கலசம் கீழே விழுகிறதெல்லாம் அப்பப்போ கேள்விப்படுவீங்க. அதை நீ பாருங்கள், கொஞ்ச நாளில் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலில் கோவில் கலசம் வந்து தூர் விட்டுருச்சு, கீழே விழுந்துருச்சு, இந்த மாதிரி எல்லாம் வந்து அப்பப்போ நியூஸ் வரும். இதனால் வந்து ஒரு தேவையில்லாத பீதி வதந்தியை கிளப்பி இப்படி கூட அடுத்த 2 வருஷத்துக்குள்ளே வரலாம். வெயிட் பண்ணி பார்க்கணும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாயம்.